அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா, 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 அரோகரா,
விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா,
இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு
நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு
அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு
அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது.
சக்தி வடி
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலா மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்த கோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்திலே இருந்தே தொட்டு வச்சுக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயில் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
அரோகரா
அரோகர அரகரோகரா அரோகர அரோகர அரகரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகர அரோகர அரகரோகரா.
அரோகரா
பரமசிவன் பாலனுக்கு அரகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரி சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நம் சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா அரகரோகரா.
அரோகரா அரகரோகரா அரகரோகரா அரகரோகரா.
உருவாயின உணங்கோதும் தவத்தினரு மூதுரையில் அணுகாத துன்பமடைவது யாதியடைந்து நையா ஒரு காலமும் துன்பம் மீறா பரகதி உற்றிடுவது ஒரு காலல் நாடு புகா அமராபுரி புண்ணியமே ஏ முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் murugan, வடிவேலை கை கொண்டு வருவான் murugan, வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன், கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வண்ணமயில் மீதிலே வருவான் murugan, வண்ணமயில் மீதிலே வருவான் murugan, பண்ண மருதொத்தான் கையை பிடித்தான் முத்து குமாரனடி அம்மா. கைவிட்டு விடுவாயோ என்னை முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா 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 முருகா, வருவாய் மயில் மீதினிலே, வருவாய் மயில் மீதினிலே, வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதினிலே, வடிவே வருவாய், தருவாய் குணமும் பயனும் அமர
வாகினமும் பயமும் அமல
சமராதிபனே சரணம் சரணம் முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய், தேடும்
பாடும் தேடும் கரியமாமுகனை தெருவில் காடும் தனியானை சகோதரனே
சகோதரனே உள்ளாயருவாய், உளதாயுளதாய் வருவாய் மனதாய்.
வருவாய் அணியாய் ஒளியாய் கருவாய்.